ஒரு பெரிய குளத்தின் ஓரத்தில் பல வாத்துகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அவற்றில் ஒரு வாத்து மிகவும் தனிச்சிறப்பாக இருந்தது. அதன் பெயர் மணி வாத்து. மற்ற வாத்துகளுக்கு இது அப்படி ஒன்றுமில்லை. ஆனால் அதன் தலையில் ஒரு சிறிய மணி கட்டியிருந்தது. இது அதனை எங்கு சென்றாலும் டிங் டிங் என ஒலிக்கச் செய்தது. இந்த ஏரிக்கு புறம் என்ன இருக்கிறது? உலகத்தை பார்ப்பது எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும். மணி வாத்து, எதற்கு தேவையா? நம் ஏரி நல்லதுதான், வெளியே ஆபத்து இருக்கலாம். ஆனால் உண்மையில் வெளியில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்வது நல்லதுதானே? நான் நிச்சயமாக போய் பார்த்துவிட்டு வரப்போகிறேன். கனமான காட்டின் நடுவில் மரங்களின் அடியில் ஒரு இருண்ட பாதையில் மணி வாத்து நடக்கிறது. என்ன இது? ஒரு சின்ன வாத்து காணும் இடத்தில் நடக்கிறதா? நான் உலகத்தைச் சுற்றி பார்க்க வந்திருக்கிறேன். நீ என்ன செய்கிறாய்? உன் கழுத்தில் இருக்கும் மணி நல்ல அழகாக இருக்கிறது. அதை கொடு. அது என் வால் மீது அழகாக இருக்கும். இல்லை, இந்த மணி என்னுடையது. நான் அதை யாருக்கும் தரமாட்டேன். அப்படி இருக்கிறாயா? அப்போ உன்னை காப்பாற்றிக்கொள். கனமான காடு. மெல்ல இருள் படர ஆரம்பிக்கிறது. நரி மணியை விரட்டுகிறது. மணி வாத்து பயமாக. நான் வேகமாக ஓட வேண்டும். இந்த மணி என்னை காப்பாற்றும். நரி, அட சிறு வாத்து, நீ என்னிடமிருந்து எவ்வளவு தூரம் ஓடுவாய்? பிடித்து விடுவேன். மணி வாத்து, நீ முடியாது. நான் இதுவரை என் மணியால் பாதுகாப்பாக இருக்கிறேன். ஒரு பசுமையான மேடு. காற்றில் துலங்கும் புல். பசுக்கள் அமைதியாக புல் மேய்கின்றன. மணி வாத்து அசரசரப்பாக. தயவு செய்து உதவுங்கள், நரி என்னை விரட்டுகிறது. பசு, நீ பயப்படாதே சின்னவா, உனக்காக நாங்கள் இருக்கிறோம். மணிவாத்து, நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? பசு, என் மேல் ஏறிக்கொள், நான் பசுக்கள் குழுவுடன் ஓடிக் காட்டுகிறேன். மேடு கொண்டு ஓடும் பசுக்கள். மணியின் ஒலி கொஞ்சம் விலகும் போது நரி கீழே இருந்து பார்க்கிறது. மணி வாத்து, பயணம் சாதகமாக முடிந்தது. நன்றி. பசு, நீ அமைதியாக இரு. நரி இதுவே போதுமானது. நரி, ஏமாந்துட்டேன். ஏரிக்கரையில் சென்று சரியான காட்சியை காணும் பசுக்கள் மற்றும் வாத்துகள். மணி வாத்து வெற்றி உணர்ச்சியுடன். மற்ற வாத்துக்கள் ஆர்வமாக மானியை வரவேற்கின்றனர். மணி வாத்து, இந்த பயணம் என்னை மேலும் புத்திசாலியாக மாற்றியது. உன்னால் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
புதிய காலை ஒளியில் முழு ஏரி சூரிய கதிர்களால் ஒளிர்கிறது. மணிவாத்து நிறைவு உணர்வுடன் நின்று பேசுகிறது. மற்ற வாத்துகள் சுவாரஸ்யமாக கேட்கிறார்கள். மணிவாத்து அடிப்படை பாடம் என்னவென்றால், நண்பர்கள் உதவியுடன் வெற்றியடையலாம்.